மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். உண்மைதாங்க. ஒரு மரத்துக்கு வேறு கீழே இருக்கு, அதுலேருந்து தான் அதுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் கிடைக்குது. ஆனால் மனுஷனுக்கு தேவையானதெல்லாம் மூளையிலேருந்து கிடைக்குது. ஸோ மூளை மேலே இருக்குது. மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். நாம் என்னெல்லாம் அதில் போடுறோமோ, எந்த உரத்தை போடுறோமோ, எந்த எண்ணத்தை போடுறோமோ, அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய மரம் வளரும். இந்த மரம் திருக்குறள் முனுசாமி சொல்வார் அடிக்கடி, ஒரு மனிதன் வர்றான்னா அது பூனை வருதா, அது நரி வருதா, சிங்கம் வருதான்னு தெரியாது. ஆனால் மனுஷன்தான் வர்றான். ஆனால் மனுஷனுக்குள்ள இந்த மிருகம் வாழுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு திருக்குறள் முனுசாமி சொல்வார். அந்த மாதிரி மனுஷன் அடையாளம் காணப்படாத ஒரு மிருகம். நாம மனிதனாக வாழ முயற்சி செய்கின்ற மிருகம் அப்படின்னு தான் நான் சொல்வேன் அடிக்கடி. உண்மைதானங்க? மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். உண்மைதாங்க. ஒரு மரத்துக்கு வேறு கீழே இருக்கு, அதுலேருந்து தான் அதுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் கிடைக்குது. ஆனால் மனுஷனுக்கு தேவையானதெல்லாம் மூளையிலேருந்து கிடைக்குது. ஸோ மூளை மேலே இருக்குது. மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். நாம் என்னெல்லாம் அதில் போடுறோமோ, எந்த உரத்தை போடுறோமோ, எந்த எண்ணத்தை போடுறோமோ, அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய மரம் வளரும். இந்த மரம் திருக்குறள் முனுசாமி சொல்வார் அடிக்கடி, ஒரு மனிதன் வர்றான்னா அது பூனை வருதா, அது நரி வருதா, சிங்கம் வருதான்னு தெரியாது. ஆனால் மனுஷன்தான் வர்றான். ஆனால் மனுஷனுக்குள்ள இந்த மிருகம் வாழுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு திருக்குறள் முனுசாமி சொல்வார். அந்த மாதிரி மனுஷன் அடையாளம் காணப்படாத ஒரு மிருகம். நாம மனிதனாக வாழ முயற்சி செய்கின்ற மிருகம் அப்படின்னு தான் நான் சொல்வேன் அடிக்கடி. உண்மைதானங்க?